இப்போ ஒவ்வொரு பாத்தியுமே சல்லடை போட்டு அரிச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். அதே சரத்துல இங்க பாரு, அது எப்படி இல்லை, இங்க பாரு, பெரிய பெருசுல இங்க பாரு, பெரிய இறாலு, பெரிய இறாலு பிடிச்சிட்டானே
காட்டு.
பருசுல பருவராளு. இங்க பாருங்க, பிடிச்ச இறால் எல்லாமே தட்டி போட்டு வச்சிருக்காங்கங்க. இங்க பாருங்க, நல்லா பருறானுங்க. அப்ப சரத்து பிடிச்ச மாதிரியே இதுவும் அதே சைஸ்ல இருக்கு பாருங்க. இன்னொரு ஆளை தூக்கிட்டான். சரத்து மணி நானு மூணு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம். உப்பாத்துல வந்து இறால் தடவி பிடிக்க போறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதே மாதிரி நிறைய பேர் இறால் தடவி இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்களேன், ஒரு ஸ்குவாடா நின்று பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரத்து மணியும் சேர்ந்து பிடிக்க போறாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணா பாருங்க. கடைசி வீடியோல சரத்து வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. சரத்து ஒரு ஸ்பீச்சை கொடுங்க. அவன் சரத்து வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தனால தாங்க இவ்வளோ நாள் நம்ம கூட மீன் பிடிக்க வர முடியாமல் போயிருச்சு. இப்போ வந்து அவனுக்கு லீவு, அதனால வந்து மீன் பிடிக்க போகல. நாங்கள் வந்து இறால் தடவி இறால் எடுக்கிறக்காண்டி வந்திருக்கோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பண்ண அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சரத்து மணி அப்படி போர்க்களத்துக்குள்ளே பூந்துட்டாங்க. இப்போ தான் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. இனிமே தாங்க இறால் கிளப்புல அள்ளி ஏற்றுவாங்க. இல்லை சரத்து மணி பெண்ணில கழட்டி போட்டுற வேண்டிய சட்டையை கழட்டி வச்சிட வேண்டியது வண்டியில். ஆ சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க. ஆ காலில் ரத்தமாக ஓடுது.
அவளை வெடிச்சிடாம போலயே.
ஆமா கீழே விழுது அவ்வளோ.
அவளை வெடிச்சு வீட்டு
பைக்கில் போட்டு வைங்க.
கொண்டா பையன்.
பாருங்க எவ்வளோ இறால் கிடக்கு.
பையன் பைக்
எவ்வளோ நேரமா அப்புறம் அந்த இறாலை பிடிச்சிருக்கீங்க நீங்க?
இந்த இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பத்து மணி இருக்கும்.
பத்து மணிக்கு வந்தீங்கன்னா
ம்.
ஒரு ஒரு மணி நேரத்துல இவ்வளோ இறால் பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ சரத்து கை நிறைய இறாலா கொண்டு வரான். எவ்வளோ இறால் கொண்டு வரான்னு பாருங்க, பொத்தி பிடிச்சு கொண்டு வராங்க. பார்த்து வா சரத்து. இவரு மணி இறாலை கொண்டு வந்துட்டான். எவ்வளோ இறால் பிடிச்சி வச்சிருக்கான் பாருங்க, கை நிறைய இறாலை தான் இருக்கு. அப்படி பையில கவனமா விரிச்சு போடல மணி. பாருங்க சரத்து நல்லா பருமுற இறாலா பிடிச்சி வச்சிருக்காங்க கையில. பாருங்க பிடிச்ச இறாலை எல்லாமே தட்டி போட்டு வச்சிருக்காங்க.
இன்னும் உயிராதான்.
இன்னும் உயிரோட தான் கிடக்கு. நான் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சிருந்ததுனால உயிரோட இருக்கு. அவ்வளோதானே அப்புறம் உடைக்கலையா அதை?
உடைக்குமா?
உட வேணாம். எப்படி உடைப்பேன்?
கல்லுல தான் உடைக்க முடியும்.
உடைக்கிறப்ப தட்டி தட்டி கொண்டு எடுத்துடலாம்.
உடஞ்சிட்டு அவ்வளோ. சரத்தும் மணியும் நிறைய இறால் பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பையில போய் வாங்கிக்கிற வேண்டியதாங்க. அந்த பையில மணி ஏதோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கான் கையில. இங்க பாருங்க, கெழுது மீன் பிடிச்சிருக்காங்க, உயிரோட கிடக்கு அப்படியே. எதுக்கு இது கீழே போட்டு தண்ணிக்குள்ள போட்டு உடை.
நாலு
ஆள் பிடிச்சி வச்சிருக்கியா அவளுக்கு? எதுக்குள்ள பிடிச்சிருக்க? பாருங்க எவ்வளோ இறால் வச்சிருக்காங்க. பைய பிடிச்சிக்கோ. பிடிச்சிட்டியா? கொண்டு வாழ காட்டு. பாருங்க, நல்லா பருகுறானுங்க. அப்ப சரத்து பிடிச்ச மாதிரியே இதுவும் அதே சைஸ்ல இருக்கு பாருங்க. மணி பைக்கில் ஓட்டுறியா? பாத்து கவனமா வை. இப்போ இந்த கொக்கு பூராமே இந்த இறாலையும் மீனையுமா தின்னுக்கிட்டு கிடக்கு பாருங்களேன். இப்போ கேமரா மட்டும் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா தெளிவாக சாப்பிட்றத வரை காட்டிடலாம். இது வந்து நம்மளுக்கு ஃபோனில் எடுக்கிறனால அவ்வளோத்துக்குள்ளே காட்ட முடிய மாட்டேங்கிங்க. தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கடல்ல இருந்து தாங்க வருது நம்மளுக்கு இந்த தண்ணி ஃபுல்லாமே. இறாலை பாரு. இல்லை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சொல்லி
நீ முங்க அங்கிட்டு போகுது மேலே ஏறி.
ஆ இறாலில கிடக்கு போல.
ஆமா கிடக்கு.
இறால் நிறைய கிடக்கு போல இதுல. இல்லை அப்படியே இதுல இறால், இதுலலாம் இறால் நிறைய கிடக்கும்ல. இங்கெல்லாம் இறால் நிறைய கிடக்கும்.
எல்லாம் முரட்டு போச்சு.
அதான் இறால் பாரு, இறாலை பாரு, துள்ளி போய் போய் பாரு, தூக்கி பாரு. போயிட்டானா தண்ணிக்குள்ள போயிட்டான். இல்லை அப்படின்னா இதுல இறால் நிறைய கிடக்கும்ல சரத்து.
இல்ல இல்ல முரட்டு மட்டும் கிடக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, ஒரு இறால் போயிட்டு பாரு, போயிட்டு பாரு.
ஓட்ட ஓட்ட இத பாருங்க.
ஏ பருபரு இறாலா பிடிக்கலாம், பருசு பருசா பிடிக்கலாம் மணி.
நீ வச்சு வச்சு பிடிச்சிருந்தா தடவை தானே மரத்தாலு
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இல்ல ஒரு ஆள் குதிச்சுட்டல பாருங்க எப்படி குதிச்சு கிடக்குன்னு. சரத்துல இங்க பாருல, அது எப்படி இல்ல, இங்க பாரு, பெரிய பெருசுல, இங்க பாரு, பெரிய இறாலு, பெரிய இறாலு பிடிச்சிட்டானே.
காட்டு
பருசுல பருவராளு நல்லா பிடிச்சிட்டானே பருவராளு. இல்ல அப்படின்னா அங்கனுக்குள்ள இருந்தா பா
கொஞ்சம் உள்ளே தான் கிடக்குங்க.
அதான் இறால் பொந்துக்குள்ளதான் கிடக்கு. அவ்வளோ இறாலும் பரும்பு இறாலா கிடக்கு.
இங்கதான் பரிசு பரிசு கிடக்கு. கொஞ்சம் கையே விடக்கூடாது.
அப்படி நவுண்டிட்டே போவேனே.
நான் அழகா இழுக்கு
இப்போ வந்து கடலும் கடல்ல இருந்து நம்மளுக்கு இந்த தண்ணி வந்துகிட்டு இருக்குங்க. அதனால சர சரன்னு இழுத்துக்கிட்டே இருக்கு. அப்படி இழுக்கல அப்படின்னா அவ்வளோ நாளையும் அள்ளிடலாம். தூக்கிட்டான இறாலை
ஆடு பிள்ளை போகுது தண்ணியில அடிச்சுட்டு. அதுதான் ஆடு பிள்ளை மேல போகுது. இதுக்காக பயந்து
பாருங்க. மணி வந்து இன்னொரு ஆளை பிடிச்சிட்டான். பருவ இறாலு பாரு, பறந்து வரான் பாருல இறாலு. இங்க பாரு, ஏடா பரும்பு இறாலா பிடிக்கல, சைஸ்ல சரியான சைஸு.
முரட்டு காட்டு
ஆ பரும்பு இறாலா பிடிக்கானே. இன்னொரு ஆளை பிடிச்சிட்டான்.
வாட்டுங்க கலை கம்மி கிடக்கு. ஆ இது விட்டுட்டு முரட்டு இருந்தா பிடிச்சேன். அது கூட ஜோலியா
மணி தாங்க அடிச்சு அடிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கான் இறாலை. பிடிச்சிட்டியா? மணி வைக்கிற இடம்ல இறாலை தான் வரும் போல. இன்னொரு ஆளை தூக்கிட்டான்.
வாட்டுல தான்
ம் பாரு இன்னொரு ஆள்.
இழுக்கவா செய்யுது.
கரெக்ட் இங்க வருதோ?
ஆ கடல்ல இருந்து அவ்வளவு தண்ணி இறாலு மீன் எல்லாமே சேர்ந்து கலந்து வந்துக்கிட்டு இருக்கு. இல்ல மணி அங்கனுக்குள்ள இறால் நல்லா இருக்கு, நிக்கல. அங்கனுக்குள்ளதான் கொதிச்சுட்டு கிடக்கு தண்ணிக்குள்ள. இங்க பாரு எவ்வளவு இறால் பிடிச்சி வச்சிருக்காங்க. பிடிச்சியாக்கா போடு. இல்லை இதுலயே பை நிறைஞ்சிரும் போலயேல இங்கனுக்குள்ள கிடந்தாலே.
கொஞ்சம் குடிச்சு போவோம்.
அதான் பாரு இறால் பறந்து போகுதுல.
இவனை அங்க போவனா இவனை
அந்த அங்கதான்
ம் எங்க? ஆ அப்படிதான் போ, அங்கதான் போக போறேன் போ.
இதோட அங்க வர்ற இடம் பத்தியா?
அப்புறம் இல்லை பரும்புற இறால் இல்ல, இல்லை பரும்புற இறாலு.
அது வர்ற இடம் பத்தியா?
ஆ கிளையே கிடக்குது இதுல.
அது நிறைய கிடக்கும் அதுல.
சுத்தி வளைங்க, அப்படி சுத்தி வளைங்க.
கைய வைக்க முடியல. இந்தாங்க. அண்ணா, நீ சும்மா புடிச்சு புடிச்சு இரு.
நோட்டேன்.
இல்ல பிடி.
உனக்கு குத்துது கையில.
ஆ
கையில இல்ல, கைய வைக்க முடியல.
ஏலே ஏலே விட்டுறாத.
சேல இருக்கான்னு பொருள். இல்ல வாங்க.
ஆ எங்க பாரு எவ்வளவு நாள் அள்ளி இருக்கும் பாரு.
சேல இருக்கான்னு பாக்கு பாருங்க. அரிச்சிடலாம். அள்ளுல அரிசி இல்லாம ஓடிட்டீங்க.
ஆ ஆளு ஃபுல்லா எடுத்து போடல.
ஒடுசாரு.
ஆ பொடிசு பொடிசா கிடக்கு. பரிசு ஃபுல்லா பறந்துட்டானே.
இந்தாங்க
இவரு எவ்வளவு நாள் கிடக்குன்னு பாரு. ஏ பரிசு பரு இல்லை இங்க பாரு.
அவன்கிட்ட கூட அவன ஒரு ஒரு கேரி பாக்க விட்டுருவாங்களோ?
லாக் பண்ணிட்டு
ஆமா விட்டுறோன்னு. ம்
எங்க ஓடுவேன், கழுத்து உடஞ்சிடும்.
ஐயோ
இந்தாங்க
தூக்கி போடாதேன்னு.
தூக்கி போடாதீங்களே. நிறைய நாளா ஏ பாரு அள்ளிட்டு வந்துட்டானா ஆளை.
குடு குடு.
இங்க பாரு மொத்தமா இருக்கு பாரு.
என்ன போயிடுச்சு கொஞ்சம் அதே மாதிரி கிடந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் நீங்க வாங்கி வாங்க.
இப்போ நம்ம சரத்து மணி கூட இன்னொரு அண்ணனும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம பிடிச்சிருந்த இறாலை பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ அவங்க கடலுக்கு போயிட்டு தான் வராங்க. அப்படி வீட்டுக்கு கறிக்காண்டி கொஞ்சம் இறால் பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த அண்ணனுமே இறங்கி தட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். இப்போ சரத்து மணியும் நிறைய இறாலை பிடிச்சிட்டு அப்படி வராங்க. இங்கே பாருங்க, இந்த பையன் இறக்கி போறாங்க. இப்போ வந்து பார்த்து கவனமா ஏறிவாங்களே.
இல்ல கிடக்கு.
அப்படி இப்படி சுற்றி வாங்க, இல்லைண்ணா
அப்போ
அப்படி இப்படி சுற்றி வாங்க.
எங்க போட? தட்டிட்டு வா.
சரி வேண்டாம், பைக்கில் போடுங்க.
கீழே விழுந்துட்டு போய்
கட்டுட்டு வா.
ம்
காலை கொண்டா தம்பி, காலை கொண்டா.
ம் இந்தாங்கண்ணே.
என்னங்க
கொண்டால ஏழை.
லாட்டு பண்ணாத, அதான் ஆ விரிச்சு பிடிங்கண்ணே.
ஒரிஜினல். ஆ குத்துது.
ஓடல பைக்கில் போடல.
பாத்தீங்கன்னா ஆ உளுந்தா பல்ட்டி.
பாருங்க, இறால் பிடிக்கிறதுக்காண்டி அந்த அண்ணனோட ஃப்ரெண்டு ஃபுல்லாமே இப்போ தண்ணிக்குள்ளே இறங்க போறாங்க. அண்ணா செமையா பிடிக்கணும் இறால், போய் பிடிங்கண்ணே.
கேனுக்குள்ள போடலாம்ல.
பாருங்க, அதானே சாரம் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டாங்க. சாரம் நிறைய இறாலை பிடிச்சிட்டாங்க. இங்கே நம்ம ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு ஸ்குவாட் இங்கனுக்குள்ள கிடந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. ரெண்டு ஸ்குவாடுமே பெரிய ஸ்குவாடு. இங்க பாருங்க எவ்வளவு பிடிச்சிருக்காங்கன்னு.
ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வாங்க, பிடிச்சி போடுறது.
அண்ணா இங்கே குழுவடி தடவுங்கண்ணே, இதுல நிறைய இறால் இருக்குங்க.
கொண்டாண்ணே.
நான் ஆள் கிடக்காதுல. இல்ல இங்க வா, பருதாளா கிடக்கா, இங்க வா. இப்ப பாருங்க, சரத்து ஒரு ஆளை பிடிக்க போறான். அது வந்து எப்படி மறைஞ்சு போய் கிடக்கு பாருங்க தண்ணி உங்களுக்கு. பிடில சரத்து ஆளை ஏ கீழே விழுந்துட்டு பாரு. சரி பிடிக்க
நான் பிடிக்கேன், நான் பிடிச்சேன் பாருங்க. அவன்கிட்டே கொடுத்துருக்கேன். பிடிச்சேன் பிடிச்சேன். முரட்டு தண்டிக்கு தான், முரட்டு தண்டிக்கு. இங்க பாருங்க, முரட்டு தண்டிக்கு ஆள் பிடிச்சாச்சு. முரட்டு தண்டி ராலி.
சிரிச்சுட்டு போறாரு அவரு.
முரட்டு தண்டிக்கு
பாருங்க, வீட்டுக்கு போவோம்னு சொல்லி கூப்பிடுறான், வரமாடிக்கானுவேன், வீட்டுக்கா அப்படிங்கானுவேன். இன்னைக்கு பாருங்க, ஆளை பிடிச்சி பிடிச்சி போடுறாங்களே. ஆள் உயிரோட தான் கிடக்கு.
பாருங்க, வெடிச்சு பாருங்க.
சரி வா எந்திரியில, ஒரு ஆளை தட்டி காட்டல சரத்து மணியில ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டி காட்டுங்க, எவ்வளோ ஆள் பிடிச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் நம்ம சரத்தும் மணியும் கடந்து இறால் பிடிச்சாங்க. இப்போ அவங்க பிடிச்ச இறால் மட்டுமே அரை கேரி பேக்கிட்டே வந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து அவங்க பிடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் நம்ம Wind Fisherman சேனலுக்கு கொடுங்க. இப்போ ரெண்டு பேருமே குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் உப்பாத்துல கிடந்து எவ்வளோ இறால் பிடிச்சிருக்காங்க நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இறால் பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். உள்ள எடுத்து போட்டுரு, கேரி பை எடுத்து போட்டுரு, எடுத்து போடல, பிரிச்சு பிள்ளை மணி
ஒட்டி வாண்டெல்லாம் பிடிச்சி போறாங்க.
அள்ளி போடு.
உசுரோட
உசுரோட தான் கிடக்கா, சளி போடு அவ்வளோத்தையும்.
ஏ தம்பி, இங்கனக்குள்ள ரால்.